ஸ்ரீயः காந்தாய கல்யாண நிதயே நிதயேர்த்தினாம் ஸ்ரீ வெங்கடநிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாம போன பதிவுல ஸ்ரீ வெங்கடேஸ்வர விரதம் முதல் மற்றும் இரண்டாவது கதையை பார்த்தோம். இன்னைக்கு வெங்கடேஸ்வர விரதத்தோட மூன்றாவது கதையை பார்க்கலாம். இந்த கதையை வசிஷ்ட முனிவர் அந்த வெங்கடேஸ்வர பெருமானோட அருளோடையும் ஆசியோடையும் சொல்றார். வைகுண்டத்துல உள்ள ஸ்ரீமன் நாராயணரே திருப்பதியில ஸ்ரீனிவாசரா இருக்கார். கலியுகத்துல உள்ள பக்தர்களுக்கு உதவி செய்யறதுக்காகவும் அவர்களுடைய சிரமங்களையும் குறைகளையும் போக்குறதுக்காகவும் பகவான் ஸ்ரீனிவாசனா அவதாரம் எடுத்து தன்னுடைய பக்தர்களுக்கு பக்கத்திலேயே திருமலைன்ற இடத்துல வந்து வசிக்கிற வாசம் செய்யறார். அந்த வெங்கடேஸ்வர பெருமானோடைய அருளையும் கட்டாட்சத்தையும் பெறறதுக்கு இந்த விரதம் ரொம்ப எளிமையான ஒண்ணு. பக்தியோடையும் ஸ்ரத்தையோடையும் யார் ஒருத்தர் இந்த விரதத்தை செஞ்சாலும் அந்த பக்தருக்கு எல்லா விதமான செல்வம், மகிழ்ச்சி எல்லாமே தானே வந்து சேரும் அப்படின்னு இந்த விரத கல்பத்துல சொல்லப்பட்டிருக்கு. அவந்தி தேசம்னு ஒரு தேசம். அங்க பாக்ய நகர்ன்ற ஒரு நகரம் இருந்தது. அந்த ஊர்ல பேருக்கு ஏத்தாப்புலயே செல்வ செழிப்போட இருந்தது. அந்த மக்கள் எல்லாரும் பணக்காரர்களா இருந்தா. பணம் இருந்தா சில இடத்துல குணம் குறைய வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதே போலதான் இங்க செல்வம் வந்தோன ஏழைகள் எல்லாம் கேவலமா எல்லாரும் பாக்குறா. தாங்கள் தான் செல்வ செழிப்போட இருக்கோம், ரொம்ப பெரிய பணக்காரா அப்படின்ற ஒரு பெருமிதம், பகட்டு எல்லாமே அவர்களுக்குள்ளேயும் இருந்தது. அதனால தங்களுடைய தினந்தோறும் செய்யக்கூடிய அன்றாட பணிகள், அப்புறம் பூஜை புனஸ்காரம் எதையுமே அவ சரிவர செய்யறதில்லை. ஏன்னா அதுக்கு காரணம் எல்லாமே அவ செல்வ செழிப்போட இருந்ததுனால தங்கள்கிட்ட நிறைய பணம் இருக்கு அப்படின்ற எண்ணம், மமதை, கர்வம் எல்லாமே அவ கூட இருந்தது. அந்த மக்கள் கிட்டக்க நித்தியப்படி பூஜைகளை கூட அவ சரிவர செய்யறதில்ல. மங்களகரமான நாட்கள்ல கூட பிரார்த்தனைகள் எதுவுமே, பூஜைகள் எதுவுமே அவ சரிவர செய்யறதில்ல. அதனால பகவான் என்ன பண்ணார், இந்த பணக்காரர்களுக்கு பாடம் புகட்டணும் அப்படின்னு நினைச்சார் ஸ்ரீமன் நாராயணன். ஒரு ஏகாதசி நாள், தோழி ஏகாதசின்னு அந்த ஏகாதசி பேரு. அந்த புனிதமான நாள்ல மக்கள் எல்லாரும் பகவானை தான் மறந்துட்டாலே தங்களுடைய கேளிக்கைகள், விருந்துகள் எல்லாத்தையும் பார்ட்டி அப்படின்ற அதுலயே தான் மூழ்கி இருந்தா. ஒரு வீட்டுல ஒரு விளக்கு கூட ஏத்துறது இல்ல, பூஜை செய்யறது இல்ல, எதுவுமே அவ தங்களுடைய வழக்கங்கள் செய்யறது இல்ல. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அப்படின்றபடியே அவ எல்லாரும் விருந்துலையும் கேளிக்கைகள்லையுமே மூழ்கி இருக்கா. பிரார்த்தனை செய்யறது, கடவுளை கும்பிடுறது அப்படின்னு ஒரு மங்களகரமான எந்த செயல்களும் செய்யறது இல்ல. வீட்டுல விளக்கேத்துறது கூட இல்ல, கோவிலுக்கு போறது இல்ல, எதையுமே அவ செய்யறது இல்ல. கடவுளை பத்தி சிந்தனையே செய்யறது இல்ல. வீடு ஒரு விளக்கேத்தி வெளிச்சத்தோட இருந்தாதானே வீடு லட்சுமிகரமா இருக்கும். அது எதுவுமே அந்த இடத்துல இல்ல, எந்த வீடுகள்லயும் இல்ல, இப்படியே இருக்கு.
அந்த பகுதியில ஒரு லட்சுமி நாராயணர் கோவில்னு ஒண்ணு பெருமாள் கோவில் இருக்கு. அங்கேயும் கோவில்ல கூட யாரும் தீபம் போடல, எதுவுமே பண்ணல. வீடும் அப்படியே இருக்கு, கோவிலும் கவனிக்கப்படாமையே இருக்கு. இது இப்படியே இருக்கு. பகவான் பார்த்தார், சரி வாளுக்கு பாடம் கற்பிக்கணும் அப்படின்னு நினைச்சார். அன்னைக்கு அந்த ஏகாதசி நாள் அப்படி இத மாதிரி இருக்கிற போது என்னாச்சு, அன்னைக்கு சாயங்காலம் பெரும் இடி மின்னல் மழை அப்படி இருந்தது. திடீர்னு புயல் காத்து வீச ஆரம்பிச்சது, எல்லாம் பறக்க ஆரம்பிச்சது, ஒரே மழை வெள்ளத்துல முழுக ஆரம்பிச்சது, பல இது பறக்க ஆரம்பிச்சது. இந்த பக்கம் பார்த்தா வெள்ளத்துல முழுகிறது, வீடு கட்டிடம் எல்லாம் முழுக ஆரம்பிச்சுடுத்து. இவாளுக்கு நம்ம கூட சென்னையில மழை வந்தது, எல்லாமே ஒரே நாள்ல தலைகீழ மாறிடுத்து இல்லையா, நம்ம பார்த்தோம் இல்லையா? அத மாதிரி இவாளுடைய ஸ்திதியும் ஒரே நாள்ல எல்லாமே தலைகீழா மாறிடுத்து. இந்த வெள்ளம் வந்து இவாளுடைய சொத்து, வீடு, பணம் எல்லாமே முழுகிடுத்து, எல்லாமே இழந்தாச்சு அப்படின்ற மாதிரி அனைத்தையும் இழந்தனர் அங்க உள்ள மக்கள்லாம். அவளுடைய செல்வ செழிப்பு எல்லாமே மொத்தமா அழிஞ்சு போச்சு. அவள்லாம் என்னடா இது ஒரே மர்மமா இருக்கே, புரியவே இல்லையே, இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி யாராலையும் எதையுமே புரிஞ்சுக்க முடியல. என்ன காரணம் அப்படின்னா, அதுக்கு இன்னொரு சைடு பேரலா அந்த பக்கம் இருக்கு, அங்கெல்லாம் சின்ன வீடுகள் தான் இருக்கு. இவாள்லாம் நல்லா கான்கிரீட் ஸ்ட்ராங்கான வீடுகளா இருக்கு. இதெல்லாம் வெள்ளத்துல முழுகி பாழடைஞ்சு எல்லாம் போயிடுத்து. என்ன பண்ணுறது அவளுக்கு அடுத்த வேலைக்கு அப்படின்றதே தெரியாம. ஆனா அதே அந்த பக்கம் உள்ள சின்ன வீடுகள்லாம் நல்லா இருக்கு, எந்த ஒரு இதுவுமே ஆகல, அந்த புயல்ல அந்த பக்கம் எதுவுமே அந்த வீடுகளுக்கு ஆகல அப்படின்றத பார்த்து அவளுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அந்த குடிசைகள்லாம் பத்திரமா இருக்கே, அதுக்கு காரணம் என்ன? இங்க நம்ம வீடெல்லாம் ஸ்ட்ராங்கா இருந்தது, இதெல்லாம் உடைஞ்சு போனதுக்கு காரணம் என்ன, முழுகிறதுக்கு இப்படி அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியமா இருக்கு இவாளுக்கெல்லாம். அப்போ அங்க மேலேந்து ஒரு அசரீரி கேக்குறது, முட்டாள்களா நீங்கெல்லாம் அப்படின்னு சொல்லி அந்த அசரீரியில இருந்து கேக்குறது, உங்களுடைய இந்த நிலைமைக்கு காரணம் என்ன? நீங்க செல்வம் அப்படின்னு நினைச்சு செல்வ செழிப்பா இருக்கேள் அப்படின்னு நினைச்சு பகட்டோடையும் கர்வத்தோடையும் மமதையோடையும் இருந்து ஒரு பகவானுக்கு ஒரு விளக்கு கூட ஏத்தாம எதையுமே செய்யாம ஒரு இறை சிந்தனை இல்லாம எந்த ஒரு இதையுமே ஈடுபடாம நல்ல மங்களகாரியங்கள் சுபகாரியங்கள் எதுவுமே செய்யாம இப்படி கேளிக்கைகளையும் கூத்தடிச்சுண்டு இருக்கிறதுனாலதான் உங்களுக்கு தெய்வ நிந்தனை தெய்வ குத்தம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி மேலேந்து ஒரு அசரீரி கேட்கறது. அதனாலதான் உங்களுக்கு இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறது. அங்க போய் பாருங்கோ, அந்த பக்கம் மழையில நனையலன்னு சொல்றீங்களே, அந்த குடிசையில தேவையான்னு ஒருத்தர் ஏழை தான் அவர் வசிக்கிறார் பாருங்கோ, அவர் என்னுடைய பக்தர், அவர் ரொம்ப ஏழ்மையானவர் தான், ஆனா அந்த கோவில்ல போய் டெய்லி விளக்கு போடுறார், விளக்கேத்துறார், ஏகாதசி நாள்ல என்ன நினைச்சு விரதம் இருக்கார், அவர் பெருசா எதுவும் செய்யலைன்னாலும் டெய்லி விளக்கேத்துறார், ஏதோ தன்னால முடிஞ்ச 2 பூவை போடுறார், என்ன நினைச்சு பிரார்த்தனை பண்றார், ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்கார், எல்லாம் பண்றார். அந்த விரதத்தோட பலன் அவருக்கு மட்டும் இல்ல, அவரை சுத்தி இருக்கக்கூடிய அந்த குடிசைகள்ல வசிக்கிற அத்தனை பேருமே காப்பாற்றப்பட்டிருக்கா, அந்த ஏரியால உள்ள அத்தனை பேருமே வசிக்கிறவா எல்லாருக்குமே நன்மை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த அசரீரியில இருந்து கேக்குறது. நம்மள்ட்ட என்னதான் செல்வம் பணம் கோடி கோடியா நிறைய இருந்தாலும் நம்மளுடைய நித்திய கடமைகளை நம்ம சரிவர செய்யணும். பக்தியும் இறை சிந்தனையும் ஒத்தொத்தட்டையும் இருக்கணும். அதுதான் நமக்கு இனிமையானதொரு வாழ்க்கைய கொடுக்கும். நம்ம வாழ்க்கையும் மங்களகரமா இருக்கும், செல்வ செழிப்போட இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றார். நீங்க எல்லாரும் அந்த விரதத்தை செஞ்சா உங்களுக்கும் அந்த செல்வ செழிப்பு திரும்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த விரதத்தை பத்தி அவளுக்கு எடுத்து சொல்றார். மக்கள் எல்லாரும் தங்களுடைய தவற உணர்றா, அந்த கோவிலுக்கு ஓடி போறா, பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்றா. எல்லோரும் பக்தியோடையும் ஸ்ரத்தையோடையும் பக்தி பாடல்களும் ஸ்தோத்திரங்களும் சொல்லி அந்த விரதத்தை ஸ்ரத்தையோட இருக்கிறா, செய்யறா. அவளுக்கும் அவளுடைய பொருட்கள் வீடுகள் எல்லாம் பழையபடி பாதுகாப்பா திரும்ப கிடைச்சிடுறது. அப்போலேந்து அவ ஒவ்வொரு ஏகாதசி தினத்திலையும் இந்த விரதத்தை அனுசரிச்சு செய்யறா. அவர்கள் தங்களோட வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியோடையும் அமைதியோடையும் செல்வ செழிப்போடையும் வாழ்ந்து இறுதியில மோட்சத்தை அடையறா. இதுதான் இந்த வெங்கடேஸ்வர விரதத்தோட மூன்றாவது கதை. நாமும் அந்த ஸ்ரீமன் நாராயணனையும் வெங்கடேச பெருமானையும் நினைச்சு ஏதோ ஒரு தினத்திலேயோ சனிக்கிழமைகள்லயோ இல்ல ஏகாதசி தினங்கள்லயோ விரதம் இருந்து அந்த பகவான ஸ்ரீமன் நாராயணனை பிரார்த்திப்போம். இந்த விரதம் ரொம்ப எளிமையானது. வெங்கடேஸ்வர பெருமான நினைச்சு இந்த விரத கதைகளை படிச்சு பாலோ பழமோ ஏதோ ஒன்று நம்மால் முடிந்ததை நிவேதனம் பண்ணி எல்லோரும் பகிர்ந்து உண்ணணும். பகவானே நேர்ல வந்து இந்த விரதத்தோட பிரசாதத்தை ஏத்துக்கிறார் அப்படின்றது ஒரு சிறப்பு. அதுதான் இந்த விரதத்தோட மகத்துவம். பகவானும் மனமகிழ்ந்து ஒவ்வொரு பக்தனுக்கும் வேணுங்கிறத ஆசி வழங்கி கொடுக்கிறார் அப்படின்றது இந்த விரத கல்பத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஸ்ரீய காந்தாய கல்யாண நிதயே நிதயேர்த்தினாம் ஸ்ரீ வெங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். அடுத்த பதிவுல அடுத்த கதையை பார்க்கலாம். நமஸ்காரம்.